அன்பர்களே, திருவானைக்கா ஸ்ரீ ஜம்புலிங்கேஸ்வர சுவாமி திருக்கோயிலை பார்த்து கொண்டிருக்கிறோம். இத்திருக்கோவில் காலை 6 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரையிலும், மாலை 3 மணி முதல் 9 மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். வெள்ளி, ஞாயிறு மற்றும் விசேஷ காலங்களில் காலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை தொடர்ந்து நடை திறந்திருக்கும். நாள்தோறும் 5 கால பூஜைகள் நடைபெறுகின்றன. இக்கோவிலில் உச்சிகால பூஜை சிறப்பானது. அப்போது கோவில் அர்ச்சகர் அம்பிகை சன்னதியிலிருந்து ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரியாகவே தன்னை பாவித்து புடவை உடுத்தி கொண்டு முடிசூடி பூஜை பொருள்களுடன் மேளதாளங்கள் முழங்க மூன்றாம் பிரகாரம் வழியே வலம் வந்து சுவாமி சன்னதிக்கு சென்று அபிஷேக ஆராதனை, கோபூஜை மற்றும் இதர நித்திய காரியங்களை செய்வார். இதன் தாத்பரியம் அம்பாளே சர்வேஸ்வரனை பூஜிப்பது என்பதால் அந்தந்த மாதங்களுக்குரிய பழங்கள் படைத்து வழிபடுது இங்கே கோவிலின் சிறப்பாகும். இங்கு வைகாசி மாதத்தில் வசந்த விழா 10 நாட்கள் நடைபெறும். ஆடிப்பூர விழா, தெப்பத் திருவிழா 12 நாட்கள் நடைபெறும். புரட்டாசி நவராத்திரி விழா 10 நாட்களும், தை தெப்பத் திருவிழா 12 நாட்களும், பங்குனி பெருந்திருவிழா 10 நாட்களும், மாசி தேர் திருவிழா போன்ற விழாக்கள் இங்கு நடைபெறுகின்றன. இவற்றுள் மாசி மாதம் மிருகசீர்ஷ நட்சத்திர நாளில் கொடியேறி பங்குனி மாதம் சித்திரை நாளில் 40 நாட்கள் நடைபெறும். பஞ்சப்பிரகார திருவிழா இங்கு மிகவும் பிரசித்தம். பிரம்மதேவன் தான் படைத்த திலோத்தமையின் பேரழகில் மயங்கினான். தான் அவளுக்கு தந்தை என்பதையும் மறந்து அவள் மீது மோகம் கொண்டான். இதனால் என்ன விபரீதம் விளையுமோ என கவலை உற்ற தேவர்கள் பிரம்மனை தெளிவித்து சுய உணர்வு பெற செய்தனர். தன் தவறு உணர்ந்த பிரம்மன் தன் தவற்றுக்கு பிராயச்சித்தமாக இங்கு வந்து வழிபடும் போது சிவபெருமான் பெண்ணாகவும் அம்பிகை ஆணாகவும் காட்சி தந்தனர். அவர்கள் இருவரும் அம்மையப்பரே என அறிந்த பிரம்மன் அவர்களை வணங்கி வழிபட்டு அருள் பெற்றார். மேலும் தமது விருப்பப்படி இத்தலத்தில் திருவிழா நடத்தவும் அனுமதி வேண்டி பெற்றுக்கொண்டார். அதன்படி கொண்டாடப்படுவதே பஞ்சை பிரகார திருவிழா. பங்குனி மாதம் நடைபெறும் இவ்விழாவில் சுவாமி அம்பிகையாகவும் அம்பிகை ஈஸ்வரனாகவும் காட்சி தரும் வைபவம் நிகழும். இருவரும் 5 பிரகாரங்களிலும் வலம் வருவர். இக்கோவில் மரக்கால் இறைவன் பெயரால் திருவெண்ணாவல் தேவன்கால் என அழைக்கப்படும். கோவிலின் கிழக்கில் பல நூற்றாண்டுகளுக்கு முன் உருவாக்கப்பட்ட நெல் சேமிப்பு களஞ்சியம் ஒன்று உள்ளது.
ஜம்புகேஸ்வரர் ஆலயத்திற்கு பின்புறம் பழைய அம்மன் ஆலயம் உள்ளது. அகிலாண்டேஸ்வரி சமேத ஜம்புகேஸ்வரர் சன்னதி இங்கு உள்ளது. இங்கு உள்ள குபேரலிங்கம் மிகவும் பிரசித்தி பெற்றது. இத்திருக்கோவிலுக்கு வள்ளல் பச்சையப்ப முதலியார் செய்துள்ள நிபந்தங்கள் பற்றிய ஒரு கல்வெட்டு கோவிலுக்கு வெளியே ராஜகோபுரத்தின் அருகில் உள்ளது. அகிலாண்டேஸ்வரியின் அருள் பெற்று கவிராஜ காளமேகம் ஆனைக்கா உலா மற்றும் தனிப்பாடல்களையும் பாடியுள்ளார். ஏரானை காவில் உரை என்னானை கன்றளித்த போரானை கரைதனை போற்றினால் வாராத புத்தி வரும், பத்தி வரும், புத்திர உற்பத்தி வரும், சக்தி வரும், சிக்தி வரும் தான் என்று பாடுகிறார் காளமேகம். அற்புதங்கள் தொடரும். ஓம் நம சிவாய.